மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்தியா மற்றும் இங்கிலாந்து இடையில் 5 டெஸ்ட் போட்டி கொண்ட தொடரில் 2 போட்டிகள் நிறைவடைந்து மூன்றாவது போட்டி நேற்றைய முன்தினம் ஆரம்பமாகின்றது என்பது குறிப்பிடத்தக்கதாகவே, முதலாவது நாள் நேரின் போது இங்கிலாந்து அணி 251 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளை இழந்து நிதான ஆட்டத்தை தொடர்ந்தது. ஜோ ரூட் ஆட்டம் இழக்காது 99 ஓட்டங்கள், 38 ஓட்டங்கள் ஸ்டாக்ஸ் ஆட்டம் இழக்காது இருந்தது குறிப்பிடத்தக்கதாகவே நேற்றைய நாள் இரண்டாவது நாளாக ஆரம்பித்திருந்தது. அந்த வேளையில் ஸ்டாக்ஸ் 44 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தார். அதன் பின்னதாக சிறிது நேரத்தில் ஜோ ரூட் 104 ஓட்டங்கள் பெற்றது வழக்கில் தன்னுடைய 37வது சதத்தை பூர்த்தி செய்து ஆட்டம் இழந்திருந்தார். கிறிஸ் வாக்ஸ் 0 ஆட்டம் இழக்க 271 ஓட்டங்களுக்கு மொத்தமாக 7 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறிந்த எட்டாவது விக்கெட்டுக்காக கர்ஸ் மற்றும் ஜாமின்ஸ் சுமித் ஆகிய இருவரும் 84 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பகிரப்பட்டிருந்தது. ஆகவே ஜேமின் சுமித் 51 ஓட்டங்களையும் காஸ் 56 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்ததோடு ஜோப்ரா ஆர்ச்சர் 4 மற்றும் சாய் பாசி தலா ஒரு ஓட்டத்தை பெற்றுக் கொடுத்து ஆட்டம் இழந்திருந்தார். அதன் காரணமாக 387 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளும் இழந்திருந்தது இங்கிலாந்து அணி என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்திய பந்து வீச்சாளர்களில் இந்திய சிறப்பான வேகப்பந்து வீச்சாளராக உலகின் தரநிலையில் முதலாவது இடத்தை பிடித்திருக்கிற ஜஸ்பிரீத் பும்ரா நேற்று 74 ஓட்டங்களுக்கு முக்கியமான 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். முகமது சிராஜ் மற்றும் நிதிஷ்குமார் ரெட்டி தலா 2 விக்கெட்டுகளையும் ரவீந்திர ஜடேஜா ஒரு விக்கெட்டையும் வீழ்த்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ஜஸ்பிரீத் பும்ராவை பொறுத்தவரை நேற்றைய தினத்தில் 5 விக்கெட்டுகள் வீழ்த்தியதன் மூலம் 15வது 5 விக்கெட்டுகள் வீழ்த்திய சந்தர்ப்பமாகவும் மாற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. டெஸ்ட் போட்டிகளிலே வேகப்பந்து வீச்சிலே சிறப்பான ஒரு வேகப்பந்து வீச்சாளராக இந்திய அணிக்கு கிடைத்திருப்பது ஒரு வரப்பிரசாதமாக அமைந்திருக்கிறது. ஆகவே இந்திய அணி முதலாவது இன்னிங்ஸை தொடங்கியிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினத்திலே யஷஸ்வி ஜெய்ஸ்வால் 4 ஓட்டங்கள் 3 ஓட்டங்களாக அதிரடியாக 13 ஓட்டங்கள் பெற்றிருந்த வழக்கில் ஆட்டம் இழந்து வெளியேறினார். அதன் பின்னதாக கருண் நாயர் 4 ஓட்டங்கள் 4 ஓட்டங்களாக 40 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்த ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு ஆட்டம் இழப்பாகவும் பிடியெடுப்பாகவும் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஜோ ரூட்டால் ஸ்லிப் திசையில் பிடிக்கப்பட்டிருந்தது. சுப்மன் கில் அணியின் தலைவர் 16 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க, அடுத்ததாக KL ராகுல் 4 ஓட்டங்கள் 4 அடங்களாக ஆட்டம் இழக்காது ஆட்ட நேர நேரின் போது 53 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததோடு அணியின் விக்கெட் காப்பாளர் அதிரடி துடுப்பாட்ட வீரராக இருக்கிற ரிஷாப் பண்ட் 4 ஓட்டங்கள் 3 ஓட்டங்களாக ஆட்டம் இழக்காது 19 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆகவே இவர்களுடைய துடுப்பாட்டம் இன்றைய தினத்தில் மூன்றாவது தினமாக நடைபெறுகின்ற தினத்திலே இவர்களுடைய அதிரடியான துடுப்பாட்டம், நிதானமான துடுப்பாட்டம் இந்திய அணிக்கு வலு சேர்க்குமா என்பது சந்தேகமான விடயமாக இருக்கிறது. ஏனென்றால் இங்கிலாந்து 3 விக்கெட்டுகளை, முக்கியமான விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறது, இந்திய துடுப்பாட்ட வீரர்களை சாய்த்திருக்கிறது. ஆகவே பந்து வீச்சை பொறுத்தவரை கிறிஸ் வாக்ஸ் மற்றும் ஜோப்ரா ஆர்ச்சர், பேன் ஸ்டாக் தலா ஓர் விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த போட்டியில் 242 ஓட்டங்கள் பின்னிலையில் இருக்கிறார்கள் இந்திய அணி. ஆகவே இங்கிலாந்து அணி ஒரு முக்கியமான ஒரு பந்து வீச்சு செயற்பாடினும் இந்த இன்றைய தினத்திலே செயற்படுத்த இருக்கிறார்கள். ஆகவே சொந்த மண்ணில் விளையாடுவதன் காரணமாக எதிரணிகளை குறைந்த ஓட்டங்களுக்கு மட்டுப்படுத்தக்கூடிய வாய்ப்பு அமையுமா இல்லை என்றால் இந்திய அணி சிறப்பான அதிரடியான துடுப்பாட்டத்தின் மூலம் ரிஷாட்மான் போன்ற குறிப்பிட்ட சில துடுப்பாட்ட வீரர்கள் உலகிலே அதிரடியாக குறைந்த பந்துகளில் டெஸ்ட் போட்டிகளிலும் சரி ஏனைய போட்டிகளிலும் விரைவாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து போட்டியின் தன்மையை மாற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த வகையில் KL ராகுல் நிதானமாகவும் ஆடக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு துடுப்பாட்ட வீரர். எந்த நிலையிலும் தமது அணிக்கான வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தும் ஒரு வீரராகவும் இதுவரை இந்திய அணிக்கு இருந்திருக்கிறார். ஆரம்ப துடுப்பாட்ட வீரராகவும் 5ஆம், 6ஆம், 7ஆம், 8ஆம் அப்படி போன்ற இடங்களில் இறங்கி தன்னுடைய அணிக்காக சிறப்பாட துடுப்பாட்டத்தினை வழங்கக்கூடியவர் என்பது குறிப்பிடத்தக்கதாகவே மீண்டும் ஒரு விளையாடிச்சோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதிலை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.